ஸோ சூர்யா வந்து அடிப்படையில எங்கேயுமே வந்து தான் பெரிய ஆள் ஆகணும், தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறணும் அப்படிங்கிற அந்த நினப்புல அவர் நடிக்க வரல. இன்னைக்கு ஏ ரஹ்மான் உலகம் முழுசும் தெரியாரு அப்படிங்கிறதுக்காக இளையராஜாவுக்கு ஒண்ணுமே தெரியலன்னு சொல்லிட முடியாது இல்லையா? அது மாதிரியே தான் நானும் பாக்குறேன். சூர்யா வந்து அவர் வந்து அந்த ஸ்டார்டம்ன்ற அந்த வேல்யூக்குள்ளேயே அவர் வரமாட்டேங்கிறாரு. கெட்டப் விஷயத்துல மாத்தி ஒரு விஷயத்த பண்ணணும்னு தான் ட்ரை பண்ணாங்களே தவிர எங்கேயுமே வந்து அவர் வந்து vijay ajith மாதிரி அந்த ஒரு இப்பவே வந்து நம்ம ஏன் வந்து அவர் வந்து இந்த இடத்துக்கு வரல அந்த இடத்துக்கு வரல, அது தேவையே கிடையாது. சூர்யா சூர்யாவாவே இருக்கட்டுமே, அவருக்குள்ள இருக்கிற சரவணன் நல்ல சரவணனாவே இருந்துட்டு போகட்டுமே.
சூர்யா வந்து இன்னைக்கு தமிழ் சினிமால அவருக்குன்னு ஒரு இடம் இருக்கு, நிறைய வெற்றி படங்கள் கொடுத்துருக்காரு, சில தோல்வி படங்களும் இருக்கு. ஆனா எதனால அவரால் vijay ajith மாதிரியான அந்த ஒரு பிரைம் ஸ்பாட்டுக்கு வர முடியல? முன்னணி நடிகரா இருக்காரு, ஆனா அந்த நம்பர் 1 ஒரு இடம் இருக்குல்ல, rajini, kamal, vijay, ajith, இல்ல இன்னைக்கு சிவகார்த்திகேயன், vijay சேதுபதி, அந்த இடத்துக்கு ஏன் அவரால் வர முடியாம போச்சு? எந்த இடத்துல அவர் அதை மிஸ் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறீங்க?
இப்போ சூர்யா வந்து எந்த இடத்துலயும் அவர் மிஸ் பண்ணல. சூர்யா வந்து டெடிக்கேட்டடா ஒரு விஷயத்த ட்ரை பண்ணாரு. ஆக்சுவலா சூர்யாவுக்கு நடிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ வசந்த் சார் தான் பிடிச்சி இழுத்து அந்த ரோலு ajith பண்ண வேண்டிய ரோல் வந்து பண்ண வேண்டாம் பிரச்சனையானதுனால அந்த ரோலை நடிக்க வச்சு அந்த படம் தான் நேருக்கு நேர். ஆக்சுவலா அந்த இடத்துல ajith நடிச்சிருந்தா சூர்யாங்கிற ஒரு கதாபாத்திரம் கிடையாது. சரவணன் சரவணனாவே இருந்திருந்திருப்பார், சரவணன் சூர்யாவா இருந்திருக்க மாட்டார். ஸோ அவருக்கு வந்து நடிப்பு வரல. ஆக்சுவலா வந்து அவர் வந்து எங்கேயுமே வந்து தன்னை முன்னிலைப்படுத்திக்க முயற்சி பண்ணல, முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், அவர் அடிப்படையில ஒரு இன்ட்ரோவர்ட். அவர் வந்து ஒரு பக்கம் வந்து இந்த கல்லடி, நிறைய கல்லடி பட்டுச்சு. அதாவது இவருக்கு நடிக்கவே தெரியல, இவரெல்லாம் என்னடா பண்ண போறாரு, இவருக்கு எதுக்குடா சிவகுமார் பையனா இருந்துகிட்டு இப்படி ஒரு நடிப்பு, இந்த பையனை வச்சுட்டு என்ன பண்றது அப்படின்னு அந்த கிண்டல் கேலிக்கு உள்ளானதுனால சரி நம்ம ஒரு படமாவது நடிச்சு நம்ம பேர் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனோட தான் அவர் உள்ள வந்தார். இதுதான் அடிப்படை. அதே மாதிரி அவருக்கு வரிசையா வந்து 6-8 படம் வந்து ஒரு வரிசையா தோல்வி. ஒரு கட்டத்துல வந்து திரும்ப கார்மெண்ட் பிசினஸே பண்ணிடலாம்னு போயிட்டாரு. இன்னொரு பக்கம் சீரியலுக்குலாம் சைன் போட்டார். அந்த நேரம் பார்த்து பாலா கூப்பிட்டு வந்து நந்தா படத்தை வந்து நீங்க எனக்கு வந்து அன்னைக்கு உதவி பண்ணீங்க, அகிலா அதாவது தான் சேதுவா மாறின டைமு, இன்னைக்கு உங்க பையனுக்கு நான் உதவி பண்றேன்னு சொல்லி எல்லாத்தையும் மாத்தி அவர் வந்து ஒரு மெருகேத்தி ஒரு கதாநாயகனை உருவாக்கி அதுக்கடுத்து தான் பண்ணார். ஸோ சூர்யா வந்து அடிப்படையில எங்கேயுமே வந்து தான் பெரிய ஆள் ஆகணும், தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறணும் அப்படிங்கிற அந்த நினப்புல அவர் நடிக்க வரல. இதுதான் முதல் காரணமா நான் பாக்குறேன். ரெண்டாவது காரணமா நான் பாக்குறது கொஞ்சம் ஃபன்னியா தான் இருக்கும். இருந்தாலும் என்னன்னா, இப்போ vijay ajith இவங்க ரெண்டு பேருமே வந்து எப்படின்னா இவங்களை பத்தின டாக் வந்து போய்கிட்டே இருக்கும். இன்னைக்கு ஒரு பெரிய ஆளுமையை எடுத்துக்கோங்களேன், அவங்களுடைய டாக் வந்து அது காசிப்பா இருக்கட்டும், இல்ல உண்மையான இன்சிடென்டா இருக்கும், இல்ல சமூக பார்வையா இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயம் மக்கள் மத்தியில பேசிக்கிட்டே இருப்பாங்க.
இல்ல அது வந்து ஸ்டார் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுடைய எல்லா விஷயத்தையும் பேச ஆரம்பிப்பாங்க. ஆனா அந்த இடத்துக்கு வர்றதுக்கே ஒரு டிராவல் இருக்குல்ல, அது எங்க மிஸ் பண்ணிட்டாருன்னு கேக்குறேன்.
அந்த இடத்துக்கு இவர் வர்றதுக்கு என்னைக்குமே ட்ரை பண்ணதே இல்லை. ரெண்டாவது வந்து அவர் போட்டியே போடலை, அவர் போட்டி போடலை. நிஜமா உண்மை என்னன்னா, ஒரு கட்டத்துல வந்து விஜயோடைய படங்கள் எல்லாமே ஃபிளாப் ஆகுது. சுறா, வேட்டைக்காரன் எல்லா படங்களும் வரிசையா ஃபிளாப் ஆகுது. அப்ப வந்து சூர்யாவுடைய படங்கள் எல்லாமே ஹிட் ஆகுது. இப்ப ரசிகர்கள் ஏத்தி விட்ட ஒரு விஷயம்தான் அந்த vijay இடத்த வந்து சூர்யா பிக் பண்ணிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த ஐயன் படம் இருக்கிற எல்லா படமும் வரிசையா வந்து அவருக்கு ஹிட் ஆகிக்கிட்டே இருக்கு. இந்த படம் இப்படி ஃபிளாப் ஆனதுனால வந்து அவருக்கு வந்து ஆக்சுவலா அவருக்கு அந்த ஆசையும் கிடையாது, எதுவும் கிடையாது. அவர் தனியா ஒரு ஓன் பேனர்ல படம் பண்ணணும், ஒதுங்கி போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டுக்குள்ளதான் அவர் வந்து போனாரே தவிர எந்த இடத்துலையுமே வந்து அவர் வந்து அந்த விஜயோட இடத்த ஆக்குபை பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்குள்ள இல்லை.
இல்ல, எந்த ஒரு நடிகரா இருந்தாலும் சினிமாக்குள்ள வராங்க, அவங்களுக்குன்னு ஒரு இடம் கிடைச்சதுக்கு அப்புறம் எல்லாரும் எய்ம் பண்றது இன்னைக்கு சினிமாக்கு வந்தாலும் இன்னைக்கு vijay மாதிரி வரணும், இல்ல ajith மாதிரி வரணும்னு வருவாங்க. ஆரம்பத்துல சினிமா ஆர்வம் இல்லாம கூட சூர்யா வந்திருக்கலாம். ஒரு கட்டத்துல அவருக்கு சினிமா மேல இருந்த கிரேஸ் தான் அவர் வந்து ஒவ்வொரு படங்களுக்கும் ஒரு கெட்டப் பண்ண ஆரம்பிச்சாரு. பேரழகன் படத்துல ஒரு கெட்டப்பு, பயன்னா அதுக்கு ஒரு முயற்சி பண்ணுவார், மாற்றான்ல வேற மாதிரியான ஒரு முயற்சி, இந்த மாதிரியான முயற்சிகளை அவர் பண்ணிட்டே தான் இருக்காரு. ஸோ அப்பவே அவருக்கு வந்து சினிமால தனக்கான ஒரு இடம் வேணும், நம்ம நம்பர் ஒன்னா இருக்கணுன்ற ஒரு ஆசை இல்லாம அதை பண்ணிருக்கவே முடியாது. ஸோ அவர் முயற்சிகள் பண்ணாலும் ஹிட்டு கொடுத்தாலும் ஏன் vijay இடத்துக்கு வர முடியல? இல்ல நான் சொல்றது வந்து நீங்க vijay ajithன்ற அந்த நேம்ஸ் கூட விட்டுருங்க, ஏன் அவரால் வந்து அந்த ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துக்கு வர முடியல?
இதுக்குமே நான் திரும்பவும் சொல்றேன் இல்லையா, vijay வந்து வித்தியாசமான கெட்டப்ல ஏதாவது படம் பண்ணியிருக்காரா?
இல்ல,
ajith பண்ணியிருக்காரு. vijay பண்ணியிருக்காரா? பண்ணல. ஆனா இண்டஸ்ட்ரியில விஜயோடைய சக்சஸ் வந்து பாத்தீங்கன்னா அதிகம். மினிமம் கேரண்டியில எல்லா படமுமே போயிடும். அஜித்தோட படங்கள் வந்து மினிமம் கேரண்டி கிடையாது. அஜித்தோட படங்கள் வெற்றி படங்கள் ரொம்ப ரொம்ப குறைவு, தோல்வி படங்கள் அதிகம். ரெண்டு விஷயம் வந்து நம்ம மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஒன்று வந்து ஒரு படம் பார்க்குறாங்க அப்படின்னா அந்த படம் பிடிச்சி போச்சுன்னா அது வந்து ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்குது அப்படின்னா அந்த படத்தை பற்றி மக்கள் அசைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, அது குடும்பத்துக்குள்ளே அசைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ vijay வளர்ந்தாரு அப்படின்னா அந்த ஃபேமிலிக்குள்ளே அசைப்பட்டுக்கிற மாதிரியான படங்கள் பண்ணார்.
ஃபேமிலி ஆடியன்ஸ் டார்கெட் பண்ணாரு.
ஃபுல்லாக டார்கெட் பண்ணார், கம்ப்ளீட்டாக டார்கெட் பண்ணார். அவருடைய படங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வந்து மினிமம் கேரண்டி ப்ளஸ் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ், எஸ்பெஷலி வந்து லவ்வர்ஸ், அந்த டீனேஜில் இருக்கவங்க அந்த லவ் மேக்ஸிமம் அவர் லவ் போர்ஷன்ஸாக எடுத்தார். ஒரு லெவலுக்கு மேலே தான் திருமலை படத்துக்கு அப்புறம் தான் அவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாகவே உள்ள அவதாரம் எடுக்கிறார். அது வரைக்குமே வந்து அவர் வந்து மேக்ஸிமம் லவ் ஸ்டோரிஸ் தான் எடுத்துக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவர் மாறுறாரு. அப்போவுமே அந்த லவ்வை வந்து விடாம ஒரு சைடில் வச்சுட்டே தான் சச்சின் படம் கொடுத்தாரு இடையில. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன படங்களும் கொடுத்துட்டு தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. மாஸ் ஹீரோவா ஃபுல்லாலாம் அவர் மாறல. இப்போ ajith எடுத்துக்கோமே, ajith வந்து நிறைய ஃபிளாப் மூவிஸ் கொடுத்தாலும் இந்த ஸ்டூடெண்ட்ஸ்ல வந்து யாராவது ஒருத்தர் வந்து 500க்கு 500ல வந்துட்டு மற்றதுல ஒரு ஆவரேஜ் மார்க் வாங்கியிருப்பான். ஒன்னே ஒன்னுல வந்து அங்கங்கன்னு எப்படியே பிடிச்சி பிடிச்சி தேத்தி ஒரு பெரிய மார்க் வாங்கி யாருமே பண்ணாத ஒரு விஷயத்த அவன் பண்ணிட்டானேடா, அதுல எல்லாருமே ஃபெயில் ஆயிருப்பாங்க. அவன் மட்டும் அதுல வந்து நம்பர் 1 வந்துருந்துரும். அப்போ எல்லாராலையும் டஃப்னு நினைக்கிற ஒரு விஷயத்த வந்து அசால்ட்டா செஞ்சுட்டானேடா அப்படின்னு அவன் திருப்பி பார்க்க தெரியுமா? அந்த மாதிரி தான் ajith வந்து எல்லாரையும் பார்க்க வச்சாரு. ajith வந்து வரிசை அமராவதி படத்துல நடிக்கிறாரு. அவருக்கு பெருசா வந்து அடுத்த ரீச் எதுவுமே வந்து கொடுக்கலன்னு போது காதல் கோட்டைன்னு ஒரு படம், காதல் கோட்டையில வந்து ajith அப்படிங்கிற அந்த ஒரு கேரக்டர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்குள்ள வரல, அது வந்து எதிர்பாராத ஒரு வெற்றியை கொடுக்குது. ஆக்சுவலா அது கார்த்திக் நடிக்க வேண்டிய படம், அது எதிர்பாராத ஒரு வெற்றியை கொடுக்குது. காதல் கோட்டையில ajith அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வராரு. சரி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு சாமிங் பாயா எப்படி வர்றாரு அப்படின்னா ஆசை படத்துல வந்து அப்படி ஒரு ரோல் பண்றாரு. அவர் திடீர்னு மாறுறாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் பெருசாக வெற்றி கொடுக்காத அந்த காலகட்டங்கள்ல அவர் திடீர்னு வந்து எஸ் ஜே சூர்யா வந்து வாலின்னு ஒரு படம் பண்றாரு. வித்தியாசமான ஒரு ரோல்ல ஒண்ணு பண்றாரு. ஆக்சுவலா வாலி படமே வந்து ஒரு பூமணின்ற ஒரு படம் தான். அந்த படத்தோடய கொஞ்சம் இதுதான்.
ரீமேக் பண்ணுன்னு கூட வச்சுக்கோமே, அதை விட்டு தருவோம். ஆனா இப்படி அவர் வந்து 10 படங்கள் தோல்வி கொடுத்தாலும் ஒரு படத்துல யாருமே பண்ண முடியாத ஒரு விஷயத்த பண்ணி அப்படிங்கிற பார்க்க வச்சாங்க. இப்போ மக்கள் மைண்ட்ல வந்து 2 பேர் எப்பவுமே நிற்பாங்க. ஒரு பக்கம் ஃபேமிலி ஆடியன்ஸ் எப்பவுமே ஃபேமிலிக்குள்ள பேசிக்கிட்டு இருக்க ஒரு கேரக்டர், இன்னொரு பக்கம் இந்த மாதிரி திடீர்னு ஒருத்தர் இப்படி ஒரு படத்தை பண்ணிட்டானே அப்படின்னு யோசிக்க வைக்கிற விஷயம். சூர்யா வந்து இந்த 2 விஷயத்துல வந்து ஃபேமிலி ஆடியன்ஸை கவர் பண்ணாரா? பண்ணாரு. வித்தியாசமான படங்கள் பண்ணாரா? பண்ணாரு. ஆனா வந்து இதுல வந்து அவருடைய நேச்சர் ஆஃப் ஜாப் என்ன அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுல அவர் கிளாரிட்டியா இல்லை அப்படின்னு தான் நான் பார்ப்பேன்.
இப்போ அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் செட் பண்ணலன்றீங்களா? படம் வருது பண்றாரு.
ஆமா, அவருக்கு
இப்போ விஜய்னா விஜய்க்கு ஒரு இலக்கு, இங்கே தான் நான் போய் சூப்பர் ஸ்டார் தான் என்னுடைய இடம், அங்கே தான் போய் உட்காரணும்னு அதுக்காக டிராவல் பண்றாரு.
ஆமா,
சூர்யா அந்த மாதிரி பண்ணவே இல்லையா?
vijay வந்து சூப்பர் ஸ்டார் தான் இலக்குங்கிறத சொல்லாம அந்த இலக்கை நோக்கி பயணிச்சாரு. உங்களுக்கு ajith வந்து இண்டஸ்ட்ரியில வந்து பேசாமலே இருக்காரு. ஏன் எந்த ஒரு பிரஸ் மீட்டும் எந்த ஒரு ஆடியோ லான்ச் எதுவுமே வைக்காம இருக்காரு. அது ஏன் இது வரைக்கும் யாருக்காவது தெரியுமா? முன்னாடி இருக்கிற ajith வந்து ஆக்சுவலா பயங்கர டாக்கட்டிவ், ஓப்பன் டாக் தான். ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட் டு the core பேசுற ஆள். நீங்க பழைய இன்டர்வியூஸ்ல இப்ப கூட பாத்தீங்கன்னா தெரியும், ஓப்பன் டாக் தான், எதுவுமே மறைச்சே பேசுற ஆள் கிடையாது. அப்படி பேசுற ajith ஒரு கட்டத்துல வந்து நிறைய தோல்வி படங்கள் கொடுக்குறாரு. அப்போ வந்து ஒரு சம்பவம் நடக்குது. வல்லரசு படத்துடைய இயக்குனர் மகாராஜா ஒரு படம் பண்றாரு. அந்த படத்துடைய பெயர் வந்து ஆஞ்சநேயா. அந்த படம் வரும்போது ajith கிட்ட கேட்கும்போது, இந்த படம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் பாருங்க தமிழ்நாட்டோட அடுத்த சூப்பர் ஸ்டார் யாருன்னு தெரியும் அப்படின்னு ஒரு வார்த்தை விடுறாரு. படம் அட்டர் ஃபிளாப் ஆகுது. படம் அட்டர் ஃபிளாப் ஆனது. அதுக்கப்புறம் பயங்கர ட்ரோலு. நீங்க ajith வந்து எப்படி அவர் பாப்புலர் ஆகிறாருன்னு நீங்க யோசிச்சு பாருங்களேன். பயங்கர ட்ரோலு, பயங்கர காசிப்பு, அடுத்த சூப்பர் ஸ்டாரா, அடுத்த சூப்பர் ஸ்டாரா, அடுத்த சூப்பர் ஸ்டாரா. அப்போ வந்து அஜித்தோட வாய்ஸ் இப்போ இருக்கிற அந்த போல்டு வாய்ஸ்லாம் கிடையாது, கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும். ஸோ அந்த வாய்ஸ் இதெல்லாம் வந்து பேசும்போது பயங்கர ட்ரோல். அதுக்கப்புறம் அவர் பேசுறதே விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியில மீடியால பில்லா படத்துக்கு அப்புறம் பில்லா படத்துக்கு தான் அவர் வந்து எனக்கு ப்ரெஸ் மீட்டே கொடுத்தாரு. அதுக்கு இடையில எங்கேயுமே அவர் 10 வருஷம் வாயவே திறக்கல, 10 வருஷம் மீடியால அவர் தலையவே காட்டல, படம் மட்டுமே தான் பண்ணிக்கிட்டு இருந்தார். இன்னும் சொல்ல போனா இடையில மீடியாவிலேயே அவர் வரல. வரிசையா ஃபிளாப்பு, பழைய படம் ஜனா மகா அது இதுன்னு ஃபிளாப்பு டோட்டலாவே படுத்துட்டாரு. அந்த டயத்துல வந்து ajith ட்ரோல் கொடுத்த அந்த ajith அடுத்த சடனா அவர் மாத்துறாரு. எங்க மாத்துறாருன்னா சினிமாவுக்கு சம்மந்தமே இல்லாத விஷயம். ஆனா சினிமால வந்து கலைஞருக்கு வந்து ஒரு பாராட்டு விழா நடக்குது. அந்த பாராட்டு விழால அவர் வந்து மேடையில போய் நின்று பேசுறாரு, எங்களுக்கு வந்து அரசியல் வேண்டாம், அரசியல் விருப்ப விருப்பு இருக்கு, எங்களுக்கு அரசியல் வேண்டாம், எங்களை வந்து திணிக்காதீங்க, நாங்க வந்து சினிமா எடுக்கிறோம் போறோம் அப்படின்னு ajith ஒரு விஷயத்த பேசுறாரு. rajini எழுந்து கை தட்டுறாரு, பேரை மாத்திட்டாரு. இது முதல் பேரோட இருந்தாலும் பரவாயில்ல. அதுக்கப்புறம் ஒரு கர்டிசி காலேஜ் அவங்க போய் கலைஞரை போய் பாக்குறாங்க, அந்த விஷயத்துல மாறிடுச்சு. இவ்வளவு விஷயங்கள் பண்றாரு இல்லையா? இந்த இதனால வந்து ajith மேல ஒரு பெரிய கிரேஸ் ஒன்று உருவாகுது. எப்படி இருந்தா ajith எப்படி எல்லாம் மாறிட்டா இருப்பாருப்பா அப்படிங்கிறது. அதே மாதிரி இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு தெரிஞ்சு மேபி அது தப்பா கூட இருக்கலாம், எனக்கு தெரிஞ்சு இண்டஸ்ட்ரியிலேயே வந்துட்டு ரசிகர் மன்றத்தை முதல் முதல்ல கலைச்சது யாருன்னா ajith தான். இன்னும் உண்மையை சொல்லணும்னா விஜயகாந்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல 40,000 ரசிகர் மன்றங்கள் அஜித்துக்கு தான் இருந்துச்சு, vijay கூட இல்லை. அப்போ அந்த 40,000 ரசிகர் மன்றங்களை எல்லாத்தையும் கலைச்சிட்டு சினிமா அப்படிங்கிறது என்னுடைய தொழில், நீங்க எங்களுடைய படத்தை பாருங்க, ரசிங்க, என்ஜாய் பண்ணுங்க, உங்களுடைய தொழில் என்னவோ அதை பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த கட்ஸ்லாம் யாருக்கு வராது. ஸோ ajith வளர்ந்தாரு அப்படின்னா, ajith வளர்ந்ததுக்கு காரணம் என்னன்னா அவருடைய அந்த எண்ணங்கள் தான். போல்டா ஓப்பனா ஒரு விஷயத்த பேசுறாரு. ஒரு சூப்பர் ஸ்டார் ஆகணுங்கிறது அவரோட ஆசை. அதை ஓப்பனா சொன்னாரு. அன்னைக்கு ட்ரோல் பண்ணாங்க. இன்னைக்கு அவர் எந்த ரேஞ்சில் இருக்காருங்கிறது தெரியும். ஒவ்வொன்றுக்குமே வந்து ஒரு பின்புலம் வந்து என்னன்னா, அந்த காசிப்புங்கிறது தானே அந்த லைம் லைட்டு, அவர் சொல்ற விஷயங்கள், முன்வைக்கிற விஷயம், அவர் அதுக்காக எடுக்கிற முன்னெடுப்புகள் தான் ஒரு மனிதனை வந்து உச்சத்துக்கு கொண்டு போகும். அதே மாதிரி அவரை வந்து பேச வைக்கிது இல்லையா, மக்கள் மத்தியில அந்த ஒரு விஷயம் பேச வைக்குது இல்லையா? இப்போ சூர்யா பண்ற விஷயங்களை எத்தனை மக்கள் கிட்ட போய் சேருது, எத்தனை மக்கள் பேசுறாங்க
இல்ல, அங்கதான் நானும் கேட்கணும்னு நினைச்சேன். இப்போ சூர்யா வந்து vijay ajith கம்பேர் பண்ணும்போது சொசைட்டிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணது ரொம்ப பெரிய விஷயங்கள். அகரம் ஃபவுண்டேஷன் மூலமா எத்தனையோ பேரை படிச்சு டாக்டர்களா இன்ஜினியர்களா உருவாக்கியிருக்காரு. அதே மாதிரி இப்போ ஒரு ஏதாவது ஒரு மக்கள் விரோத சட்டங்கள் வருது, இல்லை நீட் தேர்வு, இல்லைன்னா படங்கள்ல வர பிரச்சனை, எதுவா இருந்தாலும் தைரியமா பேசக்கூடியவர். இப்போ கடைசியா நடந்த கள்ளச்சாராயம் பிரச்சனை வரைக்கும் துணிச்சலா வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு நடிகர். அவ்வளோ தூரம் அவர் வந்து சோசியலா ஓப்பனா இருக்கவர் ஏன் அந்த இடத்துக்கு வர முடியல?
சார்? இது ரெண்டு எக்ஸாம்பிளோட நான் சொல்றேன், கொஞ்சம் இதாக தான் இருக்கும். சூர்யா கார்த்தியுமே எடுத்துக்கோமே, அதுல வந்து எனக்கு தெரிஞ்ச சூர்யாவோட கார்த்தியை வந்து நிறைய பேருக்கு நிறைய தெரியும், நிறைய விஷயங்கள் அவர் பண்ணியிருக்காரு. இதை அப்படியே விட்டுருவோம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் பெரியாளா இல்ல விவேகானந்தர் பெரியாளா அப்படின்னு கேட்டா எல்லாருக்கும் விவேகானந்தர் தெரியும், ராமகிருஷ்ண பரமஹம்சரே தெரியாது. ஆனா அதுக்காக வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு ஒண்ணுமே தெரியாதா அப்படின்னு கிடையாது. அவர் பண்றது எல்லாமே நல்லதுதான். இவர் மூலமா தான் இங்க எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சு. சிலருக்கு சிலரோட விஷயங்கள் வந்துட்டு கொஞ்சம் லேட்டா தான் தெரிய வரும், லேட்டா தான் புரிய வரும். அது மாதிரி தான் நான் சூர்யாவும் பாக்குறேன். இப்ப இளையராஜா பெரியாளா ஏஆர் ரஹ்மான் பெரியாளாங்கிற ஒரு கான்ட்ரவர்சி எப்பவுமே போய்கிட்டே தான் இருக்கும். எப்படி இருந்தாலும் இளையராஜாவுடைய அசிஸ்டண்டா இருந்தவர் தானே ஏஆர் ரஹ்மான். இன்னைக்கு ஏஆர் ரஹ்மான் உலகம் முழுசும் தெரியாரு அப்படிங்கிறதுக்காக இளையராஜாவுக்கு ஒண்ணுமே தெரியலன்னு சொல்லிட முடியாது இல்லையா? அது மாதிரியே தான் நானும் பாக்குறேன். சூர்யா வந்து அவர் வந்து அந்த ஸ்டார்டம்ன்ற அந்த வேல்யூக்குள்ளேயே அவர் வரமாட்டேங்கிறாரு. அதே மாதிரி நான் இந்த இடத்துல வந்து நின்று இப்படி நின்று இப்படி அண்ணாந்து எல்லாரும் என்னை பார்க்கணும் அப்படின்ற அந்த இருமாப்பும் அவர் வச்சுக்க மாட்டேங்கிறாரு. அவரு சரவணனா இருக்கும்போது அவருக்குள்ள இருந்த அந்த அதே இன்ட்ரோவர்ட் கேரக்டர் இன்னமும் அவர் வந்து அப்படியே தக்க வச்சுக்கிட்டு இருக்கு. அதற்கு காரணம் அந்த குடும்பத்தோடைய பிணைப்பு. இன்னைக்கு கூட்டு குடும்பமா இருக்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயம். அவங்க அதையே வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை தாண்டி அவருக்குள்ள அந்த ஒரு ஈகோ எங்கேயாவது வந்து இன்டியூஸ் பண்ணுது அப்படின்னா அது வரலாம். அதே மாதிரி சூர்யா வந்து நல்லது பண்றாரு, நிறைய விஷயங்களுக்கு சமூக கருத்துக்களுக்கு பேசுறாரு. சூர்யாவை பத்தின காசிப் கிசு கிசுன்னு ஏதாவது வந்திருக்கா? இப்போ கார்த்திக் கூட நிறைய கிசு கிசுலாம் வந்துச்சு. அவர் வந்து இந்த ராக்கெட் ராஜா பண்ணும்போது நடிகைகளோட கிசு கிசு பட்டாரு, இது பண்ணிடுவானா அது பண்ணிடுவானா பேசு. எனக்கு தெரிஞ்சு வந்து அவர் ஜோதிகா அவங்களும் காதல் வயப்பட்டிருக்காங்க, அவங்க இது பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இருந்துச்சு. தவிர இப்போ ajithுக்கெல்லாம் நிறைய கிசு கிசு போச்சு, vijayக்குமே நிறைய கிசு கிசு போச்சு. அவங்க ஆரம்ப காலகட்டங்கள் படங்கள்ல அந்த நடிகையோட ஒப்பிட்டு பேசுவாங்க, இந்த நடிகையோட ஒப்பிட்டு பேசுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அடிப்படையாவே வந்து சூர்யாவுக்கு வந்து இந்த கிசு கிசு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் பெருசாவே எங்கேயுமே வந்ததும் கிடையாது, பெருசா எடுபட்டதும் கிடையாது. இவ்வளவு விஷயத்தையும் தாண்டி சூர்யா வந்து அதே மாதிரி ஒரு ஸ்டார்டம்குள்ளேயும் வரல, ஒரு பேட்டர்னுக்குள்ளேயும் வரல. ரெண்டாவது வந்து அவரை செதுக்கிக்கிறதுல தான் ஒரு முயற்சி பண்ண. நீங்க கஜினி படத்தை எடுத்துக்கோங்களேன், அவர் வந்து அதுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் பண்ணணும்னு தான் ஆசைப்பட்டார். பேரழகுன்னு எடுத்துக்கோங்களேன், அவருக்கு வித்தியாசமான, அவரை வந்து நீங்க விக்ரமோட கம்பேர் பண்ணும் போதுமே அது வந்து ஆக்சுவலா வந்து தப்பு தான். ஆனா விக்ரமோட கம்பேர் பண்ணும்போது அந்த கெட்டப் விஷயத்துல மாத்தி ஒரு விஷயத்த பண்ணணும்னு தான் ட்ரை பண்ணாங்களே தவிர எங்கேயுமே வந்து அவர் வந்து vijay ajith மாதிரி அந்த ஒரு பிளேஸ், அந்த ஒரு ஈவன் ajithமே வந்து அந்த இடத்துக்கு நான் வரணும்னு அவர் ட்ரை பண்ணல. அந்த அளவுக்கு வந்து எனக்கு ஸ்டஃப் வேணும் அப்படின்னு நான் சொன்னார். இன்னும் சொல்ல போனா ajithலாம் வந்து அவர் கொடுத்துருக்க ஃபிளாப்புக்கு இண்டஸ்ட்ரியில வேற யாரெல்லாம் இருந்தாங்கன்னா இந்நேரம் உயிரோட இருந்திருப்பாங்களேன்னே தெரியாது. இது இப்போ வரையிலும் வந்து ஃபெயிலியர் ரேஷியோ ajithக்கு ஜாஸ்தி, ஃபெயிலியர் ரேஷியோ ajithக்கு பயங்கர ஜாஸ்தி. ஆனாலுமே வந்து ஏன் சஸ்டெயின் ஆகுறாரு அப்படின்னா, அவர் வந்து ஒரு வார்த்தை பேசினாலும் திருவார்த்தையா பேசுற மாதிரி ஏதோ ஒரு இடத்துல ஒரு விஷயத்த பண்ணிட்டு போயிடுறாரு. அது வந்து மக்கள் மத்தியில எப்பவுமே பேசணும். அவர் வந்து ஒரு இடத்துல வந்து பேசினார் இல்லையா, இனிமேல் வந்து என்னைய தலை தலைன்னு யாரும் கூப்பிடாதீங்க, ajith குமார்னு கூப்பிடுங்க. அது கூட நிறைய ட்ரோல் வந்துச்சு, தம்பி 1 கிலோ ajith கறி கொடுப்பா அப்படின்லாம் ட்ரோல் கூட வந்துச்சு. அவர் ஒரு வார்த்தை சிம்பிளா சொல்லிட்டு போயிடுறாரு. பட் அது வந்து ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணது இல்லையா, இன்டியூஸ்மெண்ட் பண்ணது இல்லையா? அவர் என்ன இதெல்லாம் பண்ணணும்னு நினைச்சு பண்றாரா? இல்ல. ஆனா அந்த ஒரு விஷயம் அதுவா நடக்குது. சூர்யா வந்து அந்த மாதிரி இன்டென்ஷனலா சில விஷயம் பண்ணல. சமூகத்துல ஒரு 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 தாக்கம் இருக்கு, ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த ஒரு பிரச்சனைக்காக அவர் குரல் கொடுக்குறாரு.
இல்ல நீங்க சொன்னா இப்போ ajith வந்து தலைன்னு அல்டிமேட் ஸ்டார்னு சொன்னதுக்கு அப்புறம் வேணான்னு சொல்றாரு. சூர்யா இப்போ வரைக்கும் வெறும் சூர்யாவா தானே இருக்காரு.
அதைத்தான் நான் சொல்ல வரேன். இண்டஸ்ட்ரியில வந்து சூர்யா அப்படிங்கிறதுக்கு அடைமொழி அதுதான் சொல்றேன். அந்த எளிமையும் அந்த ஒரு இதுதான் அவருக்கு. இப்போ அவர் வந்து சூர்யா வந்து எங்கேயுமே வந்து ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணல. ஆனா இப்போ அவருக்கு வந்து ஃபினான்ஷியலா சில விஷயங்கள் லாக் ஆனால கங்குவா படத்துக்காக நிறைய விஷயங்கள் பண்ணணுன்றதுக்காக தான் சில முன்னெடுப்புகள் எடுக்கிறாருன்னு தான் நான் பார்ப்பனே தவிர, மொத்தபடி சூர்யா வருவாரா அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஒரு கேள்விக்குறி தான். அவர் வந்து சார் இப்போ இண்டஸ்ட்ரியில வந்து ரஜினிகாந்த், கமல்ஹாசன் இவங்க ரெண்டு பேரும் பெரிய ஆளு. இவங்க ரெண்டு பேரும் பெரிய ஆளு அப்படிங்கிறதுக்காக விஜயகாந்த் சின்னவர்னு சொல்லிட முடியுமா? விஜயகாந்த் பண்ணாத நல்லதா? விஜயகாந்த் அவ்வளவு நல்லது பண்ணியிருக்காரு இல்லையா? எத்தனை பேருக்கு நல்லது பண்ணியிருக்காரு. இன்னைக்கு ஒரு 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 எப்படின்னா ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு சாதாரண ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆஃபீஸ் பாய்ல இருந்து ஒரு டாப் லெவல் ஆஃப் ஹீரோல இருந்து ஒரே மாதிரியான சாப்பாடுங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தவர் விஜயகாந்த். அவர் எங்கேயுமே வந்து போட்டின்னு சொல்லி யாரைக்குள்ளேயும் போனது கிடையாது. ஆனா அவருக்குன்னு ஒரு ரசிகர் மன்றம், அவருக்குன்னு ஒரு பட்டாளம், இன்னைக்கு ஒரு அரசு மரியாதையோட ஒரு இடத்துல நிம்மதியா இருக்காரு அப்படின்ற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? நான் அந்த ஒரு ஆங்கிள் தான் சூர்யாவையும் நான் பார்ப்பேன். இவங்க ரெண்டு பேரும் அப்படி வளர்ந்துகிட்டு இருந்த அதே காலகட்டத்துலதான் விஜயகாந்தும் தனியா அவர் வளர்ந்தாரு. அதே மாதிரி தான் இந்த இடத்துல வந்து vijay ajith அவங்க வந்து வளர்ந்துகிட்டு இருக்க அதே காலத்துல சூர்யா தனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியை கிரியேட் பண்ணி அவர் வளர்ந்துகிட்டு இருக்காரு. அவர் சமூகத்தின் பார்வையா சில விஷயங்கள் கொடுக்கும்போது அதற்கு உண்டான அந்த ஒரு பெனிஃபிட் எல்லாமே வந்து எப்போ வரும் அப்படின்னா, விஜயகாந்த் வந்து கொடுக்கும்போது வந்து அவர் எதிர்பார்த்து கொடுக்கல. ஆனா அவர் வந்து எதுவுமே எதிர்பார்க்காம இருக்கும்போது அவருக்கு அளவுக்கு அதிகமான அன்பு போச்சு. ஸோ நான் சூர்யாவையும் அப்படித்தான் பார்க்குறேன். அவர் வந்து எதையும் எதிர்பார்த்து ஒன்று பண்ணலை. அகரம் ஃபவுண்டேஷன் ஆரம்பிக்கும் போது வந்து நிறைய கான்ட்ரவர்சிலாம் போச்சு. அவர் வந்து இந்த பிளாக் மணி ஒயிட் மணி அதெல்லாம் அவர் வந்து ஒரு அடிப்படையில ஆதரவற்ற ஒரு குழந்தைக்கு படிப்பு கூட கொடுக்க முடியாத வசதி இல்லாத ஒரு குழந்தைக்கு படிப்பறிவு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த முன்னெடுத்து பண்ணார். விதை போட்டாரு. அது வந்து மரமா வரும்போது அது தன்னால் அது அந்த வேலையை செய்யுமே தவிர இப்பவே வந்து நம்ம ஏன் வந்து அவர் வந்து இந்த இடத்துக்கு வரல, அந்த இடத்துக்கு வரல, அது தேவையே கிடையாது. சூர்யா சூர்யாவாகவே இருக்கட்டுமே, அவருக்குள்ள இருக்கிற சரவணன் நல்ல சரவணனாவே இருந்துட்டு போகட்டுமே. அவரையே நம்ம வந்து பிடிச்சி திணிச்சு உட்காந்து இந்த போட்டிக்குள்ள வா, இந்த இதுக்குள்ள வந்து நீ இப்படி வா அப்படி வா, தேவையே கிடையாது. அவர் வந்து எப்படின்னா விஜயகாந்த் ட்ராக்ல அது பாட்டுக்கு போயிட்டே இருக்காருன்னா அது பாட்டுக்கு அவர் போயிட்டே இருக்கணும். என்னைக்கு இருந்தாலும் சூர்யாவுக்கு உண்டான இடம் நிரந்தரமான இடம் தான். அவருக்கு உண்டான மரியாதை அதை எப்பவுமே நான் அப்படித்தான் பாக்குறேன்.